வணக்கம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என பள்ளிகள் தோறும் சென்று மாணவ மாணவியர்களை உற்சாகப்படுத்தி முக்கிய வினா விடை தொகுப்பு கையேட்டினை வழங்கியது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களின் முக்கிய பங்களிப்பு இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்தது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது இது மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக உள்ளது. அரியலூர் மாவட்டம் மாநிலத்தில் முதன்மையாக வந்துள்ளது. கடந்த காலங்களில் பின்தங்கியிருந்த மாவட்டம் கல்வியில் முன்னேறி இருப்பது மகிழ்ச்சியான செய்தியாகும். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வில் மாநிலத்தின் முதலிடம் என்பது இந்த ஆண்டு +2வில் முதலிடம் என்பது இந்த மாவட்டத்தின் வளர்ச்சியை காட்டுகிறது. மாநில முதலமைச்சர் தலைமையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழிகாட்டுதலின்படி இந்த துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதேபோல் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முதன்மை கல்வி அலுவலர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளின் ஆசிரியர்கள் முழு உழைப்பையும் வழங்கி வெற்றி வாய்ப்பை இந்த மாவட்டத்தில் கொடுத்துள்ளார்கள். மாணவ மாணவிகளும் மிக சிறப்பான முயற்சி செய்து இந்த மகத்தான செய்தியை கொடுத்துள்ளார்கள். எனவே நமது மாவட்டத்தின் கல்வித்துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகள், ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அரியலூர் மாவட்ட மக்கள் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு பள்ளிகளிலும் முதன்மை இடத்தை மாணவ மாணவிகள் பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறினார். மேலும் நான் கல்விக்கு பணியாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளோடு செயல்பட்டு வருகிறேன். அதன் பெயரில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் என்னால் முடிந்த அளவில் முக்கிய வினா விடைகள் அடங்கிய புத்தக தொகுப்பை வழங்கி சிறிய அளவிலான எனது பங்களிப்பை அளித்தேன். அதேபோல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் நேரடியாக சென்று மாணவ மாணவிகளை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து உற்சாகப்படுத்தினேன். நான் வழங்கிய கையேடு அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். எனினும் ஆசிரியர்கள் பங்களிப்பு இதில் முக்கியமானது என கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் அரியலூர் மாவட்டம் மாநிலத்தில் முதன்மையாக வந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக இதை நாங்கள் காண்கிறோம். கடந்த காலங்களில் பின்னிலையில் தங்கியிருந்த இந்த மாவட்டம் கல்வியிலே இந்த அளவிற்கு முன்னேறுப்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பிலே மாநிலத்தில் முதலிடம், இந்த ஆண்டு +2விலே முதலிடம் என்பது இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய தலைமையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் அந்த துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதேபோல் அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அவர்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பள்ளியுடைய ஆசிரியர் பெருமக்கள் இவருடைய உழைப்பு இன்றைக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பை இந்த மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கின்றது. மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் மிக சிறப்பான முறையில் தங்கள் பங்களிப்பை செய்து இந்த ஒரு மகத்தான செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். 2006 2007 அந்த காலகட்டத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது இந்த அரியலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டமாக ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது தமிழ்நாட்டிலே 10ஆம் வகுப்பிலே கடைசி 3 இடங்களில் இருந்த மாவட்டமாக இருந்த அந்த நிலை இன்றைக்கு படிப்படியாக மாறி இத்தனை ஆண்டுகள் கழித்து 10ஆம் வகுப்பிலே முதலிடத்தில், இந்த ஆண்டு +2விலே முதலிடத்திலும் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எனவே நம்முடைய அரியலூர் மாவட்ட கல்வித்துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை ஈட்டுக் கொடுத்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக பெற்றுக் கொடுத்த அந்த இடத்திலும் அதே போல் அரசு பள்ளிகளிலும் இன்றைக்கு முதன்மை இடத்தை மாநில அளவில் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அரசு பள்ளியில் பயனுள்ளதாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. எத்தனை போட்டு கொடுத்தீங்க?
நாம் என்னுடைய பங்களிப்பாக எப்பொழுதும் கல்விக்கு பணியாற்ற வேண்டும் என்பதில் மிகுந்த குறிக்கோளோடு செயல்படுகிறேன் என்பதனால்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் 2006 சட்டமன்ற உறுப்பினராக வந்தபொழுது இந்த மாவட்டம் பின்தங்கி இருந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று அன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை அழைத்து வந்து பெரம்பலூரிலே ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி இந்த பகுதியில் காலி பணியிடங்கள் இருக்கின்றவற்றையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக இந்த ஆண்டுகளிலும் எல்லா மாணவர்களும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று அந்த கையேட்டை தயாரித்து கொடுத்தேன். அது ஒரு சிறு பங்களிப்பு. ஆனால் அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற விதமாக எல்லா பள்ளிகளுக்கும் மாவட்டத்தில் இருக்கின்ற அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 மாவட்டங்களிலும் எல்லா பள்ளிகளுக்கும் நேரடியாக சென்று அந்த மாணவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த கையேட்டை கொடுத்தேன். அந்த கையேடு அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இருப்பினும் ஆசிரியர்களுடைய பங்களிப்பே மகத்தான பங்களிப்பு. எனவே அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.